Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். நேரடியாக காணுகின்ற பெரியவர்கள் மாத்திரமல்ல, இளையோர்கள் நாம் எம் தமிழ் செய்திகளை பார்க்கின்றோம், கேட்கின்றோம் என்று மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்தார்கள். இளைஞர்கள் அவ்வாறு தெரிவித்தமை மகிழ்ச்சி அளிக்கின்றது. தமிழ் பேச வேண்டும், தமிழ் கேட்க வேண்டும், தமிழ் எழுத வேண்டும். அப்பொழுதுதான் இனம் வாழும். எனவே உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. எங்கள் பணி தொடரும். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
France நாட்டில் சீரற்ற காலநிலை காணப்படுகிறது. மே 20 செவ்வாய்க்கிழமை அன்று பிரான்சின் 37 மாவட்டங்களுக்கு காலநிலை தொடர்பாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இடி மின்னல் தாக்குதல்கள், ஆலங்கட்டி மழை என சீரற்ற வானிலை தொடர்வதாக வானிலை அவதானிப்பு மையம் மெத்தியோ France அறிவித்துள்ளது. காலநிலை சீரற்ற மாவட்டங்கள் சிலவற்றுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வார் மாவட்டம் செம்மஞ்சள் எச்சரிக்கைக்கு உள்ளாகியிருக்கின்றது. வார் மாவட்டம் காலநிலை சீர்குலைவில் மிகவும் உச்சநிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் வார் மாவட்டம் கடும் இடியுடன் கூடிய மழை பொழிவினால் பாதிப்படைந்துள்ளது. இங்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் வீசி வருகிறது. இந்த மாவட்டத்தில் 250 மில்லி மீட்டர் மழை பொழிவு பதிவாகியுள்ளது.
இந்த மாவட்டத்தில் உள்ள லாமோல் ஆற்றின் நீர்மட்டம் 11 மீட்டர் உயர்வடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வார் மாவட்டத்தின் லு லெவெண்டோ பகுதியில் ஒருவர் இறந்த நிலையில் காணப்பட்டிருக்கிறார். மேலும் ஒருவர் காணாமல் போயுள்ளார். 200 தீயணைப்பு படையினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். கவலியே பகுதியும் மிக கடுமையாக பாதிப்படைந்துள்ளது. இது அசையாத வகை மழையாக இருக்கிறது என்றும், அதாவது ஒரு இடத்தில் நீண்ட நேரம் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற மழை இங்கு பெய்து கொண்டிருக்கிறது. மேலும் மழையும் வெள்ளமும் தொடரும் அபாயம் இருப்பதாக மாவட்ட ஆணையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. France சிறைச்சாலை தொடர்பான செய்திகளால் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. France அமேசன் காட்டில் உயர் பாதுகாப்பு சிறை ஒன்றை திறக்க உள்ளதாக செய்தி வெளியாகியிருந்தது. France தனது கடல் கடந்த பகுதியான பிரெஞ்சு கயானாவில் புதிய உயர் பாதுகாப்பு சிறை ஒன்றை கட்ட உள்ளது. இந்த சிறைச்சாலையில் போதைப் பொருள் குற்றவாளிகள், இஸ்லாமிய தீவிரவாதிகள் ஆகியோர் அடைத்து வைக்கப்படுவார்கள் என்று நாட்டின் நீதி அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். ஜெரா தர்மனன் லு ஜூர்னல் து டிமோஷ் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் இந்த சிறைச்சாலை போதைப் பொருள் விநியோக சங்கிலியின் அனைத்து நிலைகளிலும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை குறிவைக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். 2028ஆம் ஆண்டில் திறக்கப்பட உள்ள இந்த சிறைச்சாலையின் நிர்மாணிப்பு பணிக்கு 400 மில்லியன் யூரோ செலவிடப்பட உள்ளது. அமேசன் காட்டின் ஆழமான பகுதியில் இந்த சிறைச்சாலை கட்டப்பட இருக்கிறது. கடந்த சில மாதங்களில் குற்றவாளி கும்பல்களுடன் தொடர்புடைய வன்முறை கொடூரமான சம்பவங்கள் சிறைச்சாலைகளை இலக்கு வைத்து நடத்தப்பட்டதை தொடர்ந்து இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது. இந்த சம்பவங்களில் சிறைச்சாலையின் பணியாளர்கள் குறிவைக்கப்பட்டார்கள். இந்த சிறையில் 500 பேர் வரை சிறை வைக்கப்படுவார்கள். மேலும் மிகவும் ஆபத்தான குற்றவாளிகளை சிறை வைக்க தனி பிரிவு அமைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு கயானா தென் அமெரிக்காவின் வடகிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள பிரான்சின் ஒரு பகுதியாகும். இங்கே வசிப்பவர்கள் France தேர்தல்களில் வாக்களிக்க தகுதி பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். France நிலப்பரப்பில் இருந்து இதன் தொலைவு காரணமாக போதைப் பொருள் மாஃபியாக்கள் தங்கள் குற்றவியல் வலை அமைப்புகளுடன் எந்த தொடர்பும் கொள்ள முடியாது என்று அமைச்சர் தர்மனன் ஜூனல் து டிமோஷ் பத்திரிகைக்கு தெரிவித்திருக்கிறார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France, பிரிட்டன் நாடுகள் இஸ்ரேல் போரை நிறுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளன. அவ்வாறு போரை இஸ்ரேல் நிறுத்தவில்லை எனில் France, பிரிட்டன், கனடா ஆகிய நாடுகள் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று தற்பொழுது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஹமாஸ் பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் கூட்டறிக்கை ஒன்றில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்கு கரை குடியேற்ற விரிவாக்கத்திற்கான தடைகளை அச்சுறுத்துகிறது. 22 நாடுகள் துணை அறிக்கையில் முழு உதவியை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. France, பிரிட்டன், கனடா ஆகிய நாடுகளின் தலைவர்கள் கடந்த திங்கட்கிழமை காசாவில் மனிதாபிமான நிலைமையை இஸ்ரேல் கையாண்டதை கண்டித்து ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிட்டனர். மேலும் யூத நாடு காசா பகுதியில் இராணுவ நடவடிக்கையை உடனடியாக நிறுத்தி மேலும் உதவியை அனுமதிக்க வேண்டும் என்று கோரியுள்ளன. ஜெருசலேம் மறுத்தால் உறுதியான நடவடிக்கைகள் எடுக்க இருப்பதாக அச்சுறுத்தியுள்ளனர்.
France நாட்டின் எமானுவேல் மேக்ரோ, பிரிட்டன் நாட்டின் கே ஸ்டாமர், கனடாவின் மார்க் கார்னி ஆகிய 3 தலைவர்களும் காசாவுக்கு சற்று உதவியை வழங்க அனுமதித்த இஸ்ரேலின் நடவடிக்கை முழுமையானது அல்ல என்று கூறியுள்ளனர். லண்டன், Paris, ஒட்டாவா இஸ்ரேல் மீதான அக்டோபர் 7 அன்று நடந்த இனப்படுகொலை தாக்குதலுக்கு ஒரு பெரிய பரிசை வழங்கி இத்தகைய கொடூரங்களை மேலும் ஊக்குவிக்கின்றன என்று நெட்டன்யாகு ஓர் அறிக்கையின் மூலம் பதிலடி வழங்கியுள்ளார். பிரெக்சிட் முடிவடைந்து விடுமா? ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் பிரிட்டன் வந்துவிடுமா என்ற கேள்விகள் மே 19 அன்று லண்டனில் ஓங்கி ஒலித்துள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரிட்டன் வெளியேறி 5 ஆண்டுகளாகியுள்ள நிலையில் இரண்டு தரப்புக்கும் இடையே 5 முக்கிய ஒப்பந்தங்கள் மே 19ஆம் தேதி அன்று கைச்சாத்தாகியுள்ளன. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ, பிரிட்டன் நாட்டின் பிரதமர் கே ஸ்டாமர் ஆகியோருக்கு இடையே உள்ள நல்லுறவு ஐரோப்பிய ஒன்றியத்தின் உடனான ஒப்பந்தங்களுக்கு வழிவகுத்துள்ளன. ஐரோப்பிய நாடுகள் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்காக உருவாக்கப்பட்ட ஐரோப்பிய ஒன்றிய அமைப்பில் இருந்து பிரிட்டன் 2020 வெளியேறியது. தன் பொருளாதார வர்த்தக வளர்ச்சிக்காக இந்த முடிவை பிரிட்டன் எடுத்தது. தற்பொழுது 27 நாடுகள் அடங்கிய ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பிரான்சுக்கு வர்த்தக உறவு உள்ளது. இருப்பினும் பிரெக்சிட் நடைமுறைக்கு வந்த பின் முதல் முறையாக இருதரப்புக்கும் இடையே விரிவான உறவுக்கான கூட்டம் மே 19 நடைபெற்றுள்ளது. இதில் இராணுவ ஒத்துழைப்பு, வர்த்தக உறவை விரிவுபடுத்துவது உட்பட 5 முக்கிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்தாகியுள்ளன. இது புதிய சகாப்தத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமர், ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் உர்சுலா வான் டெர் லேயன் ஆகியோர் கூறியுள்ளனர். அதே நேரத்தில் மக்களின் தீர்ப்புக்கு எதிராக மீண்டும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணையும் வகையில் பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமர் செயல்படுவதாக பிரிட்டன் எதிர்க்கட்சிகள் விமர்சனம் முன்வைத்துள்ளன. Paris, பெர்லின் அணுசக்தி குறித்த பிளவை தீர்த்து கொண்டதாக பிரெஞ்சு அதிகாரி தெரிவித்துள்ளார். Germany புதிய அரசாங்கம் ஐரோப்பிய ஒன்றிய சட்டத்தில் அணுசக்தியை புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுடன் சமமாக நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காது என்று பிரான்சுக்கு தெரிவித்துள்ளது என பிரெஞ்சு அதிகாரிகள் கூறியுள்ளனர். கார்பன் உமிழ்வு குறைப்பு இலக்குகளை அடைய அணுசக்தியை ஊக்குவிக்க வேண்டுமா என்பதில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் 2 பெரிய பொருளாதாரங்கள் நிறைந்த நாடுகள் நீண்ட காலமாக மோதலில் ஈடுபட்டிருந்தன. இது காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதற்கான கொள்கை உருவாக்கத்தை தாமதப்படுத்தியது. France அதன் ஆற்றலின் சுமார் 70% அணுசக்தியில் இருந்து பெறுகிறது. இது ஐரோப்பாவில் அணுசக்தியின் முக்கிய ஆதரவாளராக உள்ளது. அணுமின் நிலையங்களை நீக்கிய Germany அணுசக்தியை குறைந்த கார்பன் ஆனால் புதுப்பிக்கத்தக்கது அல்ல என்று கருதுகிறது.
அணுசக்தியில் இருந்து வெளியேறுவதை ஒரு தவறு என்று கூறிய புதிய ஜெர்மன் நாட்டின் சான்சலர் மர்ஸ் பிரான்சுடனான உறவுகளை மீண்டும் தொடர்வதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றார். ரஷ்யாவில் இருந்து வாயு ஓட்டங்களை மாற்றுவதற்காக அணுசக்தியை மீண்டும் உயிர்ப்பிக்க பல ஐரோப்பிய நாடுகள் திட்டமிட்டுள்ளன. அணுசக்தி திட்டங்களுக்கு இன்னும் பல தடைகள் உள்ளன என்று அவர் எச்சரித்திருக்கிறார். அதில் நிதியுதவி, வளர்ச்சி சிக்கல்கள் அடங்கும். மேலும் புதிய அணுசக்தி உற்பத்தி எதிர்காலத்தில் நீண்ட காலத்திற்கு வளரும் என திங்கட்கிழமை அன்று வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை ஊடாக பிரெஞ்சு அதிகாரி உறுதிப்படுத்தியுள்ளார். Germany அணுசக்திக்கு எதிரான அதன் நீண்டகால எதிர்ப்பை கைவிடுவதாக சமிஞ்சை காட்டியுள்ளது. இது பிரான்சுடன் நல்லுறவின் முதல் உறுதியாக அது சுட்டிக்காட்டியிருக்கிறது. விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக. பிரிட்டன் நாட்டை தளமாக கொண்ட நியோ வங்கி அடுத்த 3 ஆண்டுகளில் பிரான்சில் பில்லியன் யூரோ முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. மேலும் பிரெஞ்சு வங்கி உரிமம் பெறுவதற்காக விண்ணப்பத்தையும் தாக்கல் செய்ய உள்ளது. இந்த அறிவிப்பு சூஸ் France முதலீட்டு உச்சி மாநாட்டின் பொழுது வெளியிடப்பட்டது. இந்த மாநாடு France வெர்சாய் அரண்மனையில் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தலைமையில் நடைபெற்றது. இந்த விரிவாக்கத்தின் ஒரு பகுதியாக ரெவோலிட் Paris இல் ஒரு புதிய அலுவலகத்தை நிறுவ திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டில் குறைந்தபட்சம் 200 வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்று குறிப்பிட்ட அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறது.
ரிவோல்யூட்டுக்கு லித்துவேனியா தொடர்ந்து அதன் ஐரோப்பிய செயல்பாடுகளுக்கான முக்கிய தளமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய லித்துவேனியா வங்கி உரிமம் ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் செயல்பட அனுமதிக்கின்றது. இதன் மூலம் பிரான்சில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு தயாரிப்புகளை விற்க முடியும் என்று ரிவோல்யூட்டின் பேச்சாளர் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு தெரிவித்திருக்கிறார். France நாட்டில் இருந்து டெலிகிராம் நிறுவனத்தின் நிறுவனர் பவல் டிரோவ் அமெரிக்கா செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் 2024 France விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட பவல் டிரோவ் செப்டம்பர் 2024 முதல் கடுமையான சட்ட கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளார். அவருக்கு எதிராக டெலிகிராம் செயலியில் நடைபெறும் சட்டவிரோத செயல்பாடுகள் தொடர்பாக 6 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. மே 12, 2025 அன்று France அதிகாரிகள் பாவல் டிரோவ் அமெரிக்கா சென்று முதலீட்டு நிதி நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதி அவரது பயண அனுமதியை நிராகரித்தனர். டிரோவ் மார்ச் 15 முதல் ஏப்ரல் 7 வரை துபாய்க்கு பயணிக்க அனுமதி பெற்றிருந்தார். ரஷ்யாவில் பிறந்த டிரோவ் France, ஐக்கிய அரபு அமீரகங்களின் குடியுரிமையையும் பெற்றுள்ளார். டிரோவ் கைது செய்யப்பட்டதில் இருந்து France அதிகாரிகளை விமர்சிக்க தொடங்கியுள்ளார். ருமேனிய ஜனாதிபதி தேர்தல் இரண்டாம் சுற்று வாக்குப்பதிவு நாளான ஞாயிற்றுக்கிழமை France அரசாங்கம், குறிப்பாக France வெளிநாட்டு உளவு நிறுவனத்தின் தலைவர் நிக்கோலா லெர்ன தேர்தலுக்கு முன் டெலிகிராமில் பழமைவாத குரல்களை தடை செய்யுமாறு கேட்டுக்கொண்டதாக டிரோவ் குற்றம் சாட்டினார். இருப்பினும் Paris இந்த குற்றச்சாட்டுக்களை வலுவாக மறுத்திருக்கின்றது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.